ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். எபேசு சபையை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். எபேசு சபையில காணப்பட்டதான நற்காரியங்கள், எபேசு சபையில காணப்பட்டதான குறைகள், இதையெல்லாம் நாம் தியானித்தோம். ஆனால் இந்த குறையை நிவிர்த்தி செய்ய கர்த்தர் அங்கே ஒரு அறிவுரையை கூறுகிறார். அது என்ன என்பதை, நாம் செய்ய வேண்டியது என்ன என்பதை நாம் இந்த நாளிலே தியானிக்க போகிறோம். வெளிப்படுத்தல் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் இப்படி சொல்கிறது, ஆகையால் நீ இன்ன நிலைமையிலிருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனம் திரும்பி ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக. இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன் விளக்கு தண்டை அதனிடத்தில் நின்று நீக்கி விடுவேன். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆதியில் இருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரிலே எனக்கு ஒரு குறை உண்டு என்று சொன்ன கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு ஒரு எச்சரிப்பின் சத்தத்தை சொல்லுகிறார். ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக, மனம் திரும்பி. அதுவும் கர்த்தர் சொல்லுகிறார், இந்த நிலைமையில் இருந்து விழுந்தா என்பதை அறிந்து, முதலாவது நாங்க நம்ம எங்க விழுந்தோங்கிறத நம்ம அறியணும். அறிஞ்சதுக்கு அப்புறம் அவர் பக்கமாய் மனம் திரும்பி ஆதியில் செய்த கிரியைகளை செய்ய வேண்டும். என்ன நிலைமையிலிருந்து விழுந்தா என்பதை நினைத்து முதலாவது நினைக்கணும், எப்படி விழுந்துட்டோம், நம்ம அதுக்கு முன்னாடி எங்க இருந்தோம், எந்த நிலைமையில இப்ப விழுந்து கிடக்கிறோம், அதை நம்ம முதல்ல அறியணும், அதை நம்ம முதல்ல நினைக்கணும். அதுக்கப்புறமா நம்ம அவர் பக்கமா திரும்பணும். அதுக்கப்புறமா நாம் கிரியை செய்கிறவர்களாய் மாற வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, நம் விழுவதற்கு முன்பதாக கர்த்தர் நம்மை எங்கே வைத்திருந்தார் வாசிக்கலாம். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு வசனங்களை நீங்க வாசிச்சு பாப்பீங்கன்னு சொன்னா, அக்கிரமங்களிலும் பாவங்களிலும் மரித்தவர்களாய் இருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். ஏழாம் வசனம் இப்படி சொல்கிறது, கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோட கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோட கூட உட்காரம் செய்திருக்கிறார். அக்கிரமத்துல, உளையான சேற்றுல, பாவத்துல விழுந்து கிடந்தாங்க நம்மை அவர் கை நீட்டி தூக்கி எடுத்து நம்முடைய பாவங்களை அவருடைய ரத்தத்தினால கழுவி, அவருடைய தயவுள்ள சித்தத்தினாலே, நம்ம மேல வச்ச அன்பினால அவர் நம்மை அவரோடு கூட எழுப்பி உன்னதங்களிலே உட்காரும்படி வைத்திருந்தார். அவருக்கு சமமாய் அவரோடு கூட உட்காரும்படியான ஒரு கிருபையை தந்திருந்தார். ஆனால் இங்கே தேவ பிள்ளை, தேவ சபை விழுந்து போயிற்று. விழுந்து போன இந்த சபை மீண்டும் எழும்ப வேண்டும். அவர் விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை திரும்ப எடுப்பித்து கட்டி அதில் பழுதானவைகளை எல்லாம் சீர்படுத்தி பாழானவைகளை ஸ்திரப்படுத்தி பூர்வ நாட்களிலே இருந்தது போல ஸ்தாபிக்கிற கர்த்தர். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆதி நிலைமையிலே எப்படி இருந்தோமோ, கர்த்தரை அறிந்த பொழுது எப்படி உன்னதங்களிலே உட்காருகிற ஒரு அனுபவத்தை நமக்கு தந்திருந்தாரோ, அதே நிலைமையிலே நம்மை வைத்து அழகு பார்க்கிற நல்ல தேவன். சங்கீதத்தின் புஸ்தகம் நாற்பது ரெண்டுல நம்ம வாசிக்கிறோம், உளையான சேற்றிலும் பயங்கரமான குழியிலும் விழுந்து கிடந்ததான நம்மை அவர் தூக்கி எடுத்து கன்மலையின் மேல நிறுத்தி நம்முடைய அடிகளை உறுதிப்படுத்தி அவரை துதிக்கிறதான ஒரு புதிய பாட்டை நம்முடைய நாவில தந்திருந்தார். உன்னதங்களில் அவரோடு கூடும்படி உட்காரும்படி செய்ததான கர்த்தர் அவரை துதிக்கிற புதிய பாட்டை நம்முடைய நாவில தந்திருந்தார். ஆனால் இன்றைக்கு தேவ சபை விழுந்து போயிற்று. விழுந்து போன அந்த சபை மீண்டும் எழும்ப வேண்டும். ஏசாயா தீர்க்கதரிசி ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் முதலாவது வசனத்திலே இப்படி சொல்லுகிறார், எழும்பு எழும்பு சியோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள், உன் அலங்கார வஸ்திரத்தை உடுத்திக்கொள், உன் தூசியை உதறித்து உதறிவிட்டு எழுந்திரு, விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் உன் வழியாய் கடந்து வருவதில்லை. அருமையான தேவ பிள்ளைகளே, தூசியை உதற வேண்டும், வல்லமையை தரித்துக் கொள்ள வேண்டும், பலன் கொள்ளுகிறவர்களாய் நாம் மாற வேண்டும். அங்கே நாம் வாசிக்கிறோம், மனம் திரும்பி ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக. சங்கீதம் ஐம்பத்தி ஒன்னு பனிரெண்டுல இப்படி வாசிக்கிறோம், உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். இழந்து போனதான அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை திரும்ப எனக்கு தாங்கன்னு சொல்லி சங்கீதக்காரன் கேட்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய இருதயத்தை கடினப்படுத்தாதபடி மனம் திரும்ப ஒப்பு கொடுப்போமே ஆனால் மீண்டுமாய் கர்த்தர் நம்மை எடுப்பித்து கட்ட வல்லமையுள்ள தேவன், மீண்டும் நம்மை பிரகாசிப்பிக்க வல்லமையுள்ள தேவன். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் இப்படி சொல்கிறது, ஆதலால் தூங்குகிற நீ மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பிப்பார் என்று சொல்லி இருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, மரித்தோரை விட்டு எழுந்திரு, அதாவது செத்த கிரியைகளை செய்து கொண்டிருக்கிறதான ஜனங்கள் மத்தியிலிருந்து நீ எழும்பி ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக. அருமையான தேவ பிள்ளைகளே, அங்கே வேத வசனம் சொல்லுகிறது, நீ மனம் திரும்பாத பட்சத்திலே விளக்கு தண்டை உன்னிடத்தில் நின்று நீக்கி போடுவேன். இந்த இப்படிப்பட்டதான ஒரு துர்பாக்கியம் நமக்கு வேண்டாம். சங்கீதத்தின் புஸ்தகம் ஏழு பனிரெண்டுல நாம் வாசிக்கிறோம், மனம் திரும்பாத பட்சத்திலே அவர் தம்முடைய பட்டயத்தை கருக்காக்குவார். இப்படிப்பட்டதான காரியத்துக்கு நம்மை விட்டு போடாதபடிக்கு மனம் திரும்பி ஆதியில் செய்த கிரியைகளை நாம் செய்யும் பொழுது அங்கே ஏழாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஜெயங்கொள்ளுகிறவனவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்று எழுது. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ வேண்டுமே ஆனால் என்ன நிலைமையில இருந்தோம், நம் விழுந்து போகிறதுக்கு முன்பாக எப்படி இருந்தோம், எப்படிப்பட்ட நிலைமையில நம்ம எங்க விழுந்தோங்கிறத நினைத்து மனம் திரும்பி ஆதியில் செய்த கிரியைகளை செய்யும் பொழுது அந்த பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்கிறதான ஒரு பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு தந்து ஆசீர்வதிப்பார். இந்த ஜீவ விருட்சத்தின் கனியை ஆதாம் இழந்து போனான். ஆனால் தேவன் அதை நமக்கென்று ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அந்த விசேஷித்த நன்மையானதை பெற்றுக்கொள்ள வேண்டுமே ஆனால் எதுல விழுந்தோங்கிறத நினைச்சு மீண்டும் மனம் திரும்பி அவர் பக்கமாய் திரும்புவோம். கர்த்தர் நிச்சயமா அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களினால் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கர்த்தர் எபேசு சபையை கொண்டு எங்களோடு பேசுனீங்க. எபேசு சபையின் கிரியைகளை நாங்கள் அறிந்து கொண்டோம், குறைவுகளை புரிந்து கொண்டோம், எதிலிருந்து விழுந்தோங்கிறத அறிய கர்த்தர் எங்களுக்கு கிருபை தந்தீங்க. ஆதியில் செய்த கிரியைகளை செய்ய, எங்க விழுந்தோங்கிறத நினைக்க, மீண்டுமாய் உம்பக்கமாய் திரும்ப எங்களுக்கு கிருபதாங்கப்பா. அந்த பரதீசின் வாழ்வை, அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்கிற ஒரு அனுபவம் எங்களுக்கு உண்டாயிருக்கட்டும். அதை இழந்து போகாதபடிக்கு நாங்கள் அதை ஆண்டவரை பெற்றுக்கொள்ளத்தக்கதான கிரியைகளை செய்ய எங்களுக்கு கிருபதாங்க ஆண்டவரே. உம்முடைய கரங்களை எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். ஒருவேளை விழுந்து போன அனுபவத்துல காணப்பட்டு என் ஆவிக்குரிய வாழ்க்கை இதோடு முடிஞ்சு போயிட்டுன்னு அங்கலாய்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீதிமான் ஏழு தரம் விழுந்தால் எழுந்திருப்பான் வேதம் சொல்லுகிறதே, மீண்டும் அவர்களை தட்டி எழுப்புவீராக. எங்கே விழுந்தார்கள் என்பதான ஒரு உணர்வை கர்த்தர் கொடுப்பீராக ராஜா. ஆவியானவர் விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை திரும்ப எடுப்பித்து கட்டி பூர்வ நாட்களிலே இருந்தவைகளைப் போல ஸ்தாபிக்கிற தெய்வம் அல்லவா கர்த்தர், அதை அவர்களுக்கு உணர்த்துவீராக. உம்முடைய கரங்கள் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.